ஏ அந்த ட்ராக் அந்த ட்ராக்ல போயிருக்கோம் தானே.
மாட்டை பிடிக்கும்பா. அவங்க மாட்டை வருஷத்துல கொண்டாங்க. அப்பா ஓட்டாளி உள்ளோட்டி தவிர மாட்டை ஒரு நாள் கொடியில பிடிச்சிக்கலாம். தேவையில்லாம பிடிச்சா ஆயிரம் ரூபாய் பைன் கட்டாதீங்க. ஆமா பாத்துக்கிறீங்க. வேணும் போடுமா, வேணும் போடுங்க. இந்த சிறிய மாட்டு ஒரு பிரதேசத்தை கொடியை செஞ்சு துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு மாட்டு சங்கத்தை சேர்ந்த திரு சபரிநாத் பிரபு அவர்களும் எஸ் ஐ திரு தமிழரசன் வெட்டூர் அவர்களும் கொடியை செஞ்சு துவக்கி வைத்து சிறப்பு செய்தார் என்று நினைக்கிறார்கள். வேணும் போடுமே அண்ணா, டிரைவருண்ணே லாரி போட்டு இருக்கு, அவசரப்படாதீங்க. மத மாடு முன்னாடி இழுத்து வச்சு விடுங்கப்பா. மத மாடு முன்னாடி இழுத்து வைங்க. முதல் சீட்டு இருந்த மாடு முன்னாடி இழுத்து வைக்கிட்டு அதே முதல் சீட்டு இருந்த மாடு முன்னாடி இழுத்து வச்சு விடுங்க. ஓட்டாளி உள்ளோட்டு அன்பான இடையில மாடுகளை வரிசை அடிக்கிறீங்க, யாரும் மறிக்க கூடாது. கொடியில வந்து ஓட்டாளி உள்ளோட்டு போய் இன்னொரு ஆள் பிடிச்சிக்கலாம். தேவையில்லாம நாலு பேர் மூணு பேர் பிடிச்சி பயன் கட்டாதீங்க. ஆமா பாத்துக்கிறீங்க. கம்பத்துக்காரர் நீங்க தான் நிறைய பயன் கட்டுறீங்க, பாத்துக்கிறீங்க. பயன் கட்டுனீங்கன்னா சொல்லுங்க, தேவையில்லாம ஆயிரம் ரூபாய் கொடுக்காதீங்க. அப்புறம் போது வந்து கமிட்டியில வந்து சண்டை விடக்கூடாது. விதிமுறை எதுவும் அவசரம் செய்யணும். ஓட்டாளி உள்ளோட்டு தவிர ஒரு ஆள் பிடிச்சிருங்க. விடுங்க, நீங்க இருக்கீங்கல்ல, யோசிக்கிறீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று அணிகள் இந்த பெரிய மாட்டு பந்தயத்தை கொடியை சேர்த்து போக்கியத்தை சிறப்பு செய்வதற்கு மாட்டு சங்கத்தை சேர்ந்த ஆண்டிகோணம் பேரும் பத்ரிநாத் அவர்களும்
அண்ணா சரிம்மாண்ணே சரிம்மாண்ணே. அப்படியே அந்த
அவர்களும் கொடியை சேர்த்து போக்கியத்தை சிறப்பு செய்யுமாறு என்று வேண்டுகிறார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று அடியா வருகின்ற இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள வல்லவயல் மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயம். மொத்தம் எட்டு பேர் போர்ல காத்துக்கிருக்காங்க. காசு, வெள்ளி காசு, டிவி எக்கச்சக்கமான பரிசுகள்.
அண்ணே போயில அப்படியே லைட்டா முன்னாடி நாடி.
ஒன்று இல்லை இரண்டு இருபத்தி மூன்று அடியா மனோஜா.
பைய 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 பிடிச்சிங்க நல்லா.
அதே பைக்ல வந்துருங்க.
அண்ணா கொஞ்சம் லேசா முன்னாடி
பின்னாடி பின்னாடி போங்க. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியில் மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயம். தங்க மோதிர பந்தயம் நடைபெறவுள்ளது என்று பெருமை சேர்ந்து கொள்ளப்பட்டுள்ளீராம். நான்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு தங்க மோதிரம், இரண்டு மாட்டினுடைய உரிமையாளர் குத்து விளக்க. அப்ப சீட்டு எடுக்கும் போது யாரும் சொல்லாதீங்க. சோலை அழகுபுரம் அதுக்கு உள்ளது யாரு? திதியா சந்திரன் நினைக்கு. போடுமா போடுமா கோழி ஒண்ணு யார் யாரு? கோழி ஒன்று போடா போட போடுவேன்னு
அண்ணே போறதுனா முன்னாடி போயிருந்தேன், வண்டி கூட இங்கிட்டு போயிருந்தேன்.
கல்லங்கண்ணு. ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி மூன்று வண்டிகள். இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியை சேர்த்து துவக்கியத்தை சிறப்பு செய்வதற்கு டாக்டர் சங்கோட்டை தொழில் அதிபர் ஆட்டிக்கோனார் அவரது பேரர் சபரிநாத் அவர்களும் முன்னாள் காவல்துறை எஸ் ஐ ரெட்டி தமிழரசன் அவர்களும் கொடியை சேர்த்து துவக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். வேற விட்டுக்கும்பா, வேற விட்டுமா டிரைவரனே முன்னாடி நிற்கிற பைக் போடு, பைக் ரெட்டி போடுப்பு.
ஏமாத்திட்டு சித்தப்பா, ஏமாத்திட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று அடியா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று அடி. முதலாவதாக முத்தூர் வாணியங்குடிய ஜெகநாத நினைவாக மோகன் வருகிறார். உடவுல மலர் சாமி தேவா. ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி மூன்று அடியார். இரண்டாவதாக பாகநேரி அருண் சூசியா. இரண்டாவதாக பாகநேரி அருண் சூசியா. ஒன்றல்ல மூன்றாவதாக நெடுவரி மைனர் பார்த்தாதா கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டா. நான்காவதாக சாக்கூர் சூரியமால் நினைவாக ஒய்எஸ் சுந்தர் திருமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக முத்து ஐந்தாவதாக முதலாவதாக உறவுல முத்துநாச்சியார் நினைவாக புயாநாச்சியார். ஐந்தாவதாக முத்தூர் வாணியங்குடி உறவுல மலர்சாமி தேவர். ஆறாவதாக சுக்க சுக்கலிங்கமுது ராமகோனார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று குடிகள்.
தாக்கூர் சூரியம்மாள் தேனி மாவட்டம் மோனார்பட்டி விஜய், கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார், கொன்னக்காடு நட்சத்திரா, கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார், நெடூர் மைனர் மார்த்தாண்டன், கானூர் வெங்கடாச்சலம், சிவகங்கை அன்புடைய சோத்தம்பட்டி ஏழன் நாச்சியார், பனங்காடி சுத்தமாடி வியாபாரி அசோக் சுப்பு, நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனியப்ப நினைவாக பி கே ஹசன், நாரம்பட்டி கரியாங்குடி காளி தியாகராஜன் தலப்பாக்கட்டு, பாகநீர் டீக்கடை ரவி, நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக முருகன் பழையவளவு கேட்டி அரசு, தாயமங்கலம் முத்துமாரி கோட்டிருந்தம்பட்டி சந்திர நினைவாக. போர்பா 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 சோலை அழகு அம்மன் முத்துராமலிங்க தேவர் தங்கவேல் முத்தையா நினைவாக முத்துசாமி கோனார், நாட்டரசன் கேட்டியார் அரசு, பனங்காடு சுப்பு உகப்பதி ஆதிக் ராஜா.
ஓட்டுப்பா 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 ஓட்டு ஓட்டுப்பா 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 ஓட்டுப்பா.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை இரு நாட்டரசன் கோட்டை கொல்லங்குடி போர்பா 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 கொல்லங்குடி கட்டாரி கோனார். போர் போட்டு பத்து நிற்கிற ஓட்டாளி கோடா ஓட்டாளி கவனம் கவனம். முதலாவதாக உணவுல முத்துநாச்சியார் போர்பா ரெண்டோடு ஒன்பதா ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உடகுலமா நாட்டரசன் கோட்டையை தம்பி இந்த பைக்காரு. ஏய் இந்த பைக்காரா, ஏய் இந்த பைக்காரு வார தம்பி தம்பி பத்து சட்டா உதா சட்டா அட வாங்கடா.
ஸ்லோ பண்ணி விட்டுரு. நாலு மாட்டை
ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி மூன்று. தம்பி இந்த பைக் யாரு சொல்றது காது கேட்கலையா? பேசுக்கு வந்து எல்லாரையும் வச்சுருங்க. ரெண்டு இருக்கா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த பாக்குவன் சீரியம்மா நினைவாக ஒய்எஸ் பிள்ளை.
ஆ
இரண்டாவதாக என்னோட இருக்கிற மாடு நெடோடா, மூன்றாவதாக வடகுல முத்து நாச்சியா, நான்காவதாக பாகநேரி அருண் சேசு. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள் தம்பி வீடியோ வச்சுட்டு மற்ற பைக்கெல்லாம் நேரம் வந்து வந்தேன்.
ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு நெடோடையா பாக்குரா உலகமா பாக நேரியா பேச பேச ஆத்தி ஐயா நல்ல வேலையா. வேகத்துல நின்றவர் நேரு ஜூஸ் கடைக்கு ஜூஸ் போட போக வேண்டியது. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெடோடா மைனர் மார்த்தாண்டா.
மெதுவா போடுங்க.
சிவகங்கை மாவட்டம் நெடோடை மைனர் மார்த்தாண்டன் கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக. இரண்டாவதாக கொண்டிருக்கிற சாக்கூர் ஒய் எஸ் பிள்ளார். மூன்றாவதாக பாகநேரி அருண் சேசு. நான்காவதாக வடகுல முத்து நாச்சியா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பிள்ளார். இரண்டாவதாக கொண்டிருக்கிற நெடோடி மைனர் மார்த்தாண்டன் கானூர் வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டா. மூன்றாவதாக பாகநேரி அருண் சேசு. தம்பி பைக் வாங்க தம்பி, இத்தனை பேர் வந்தீங்கன்னா எய்தாப்புல வண்டி இருந்தா எப்படி திரும்புவியா? வாங்க பேச்சு குத்துனால பைக் வாப்பா. நான்காவதாக வடகுல முத்து நாச்சியா, கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனாரா, பனங்காடி அசோகா, நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனியப்பனா,
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஏய் வெயிட் பண்ணு.
பாகனேரி ரவியா, நாட்டரசன்கோட்டை கேடிஆர் அரசுவா, தாயமங்கலம் முத்து மாரியா, சோறு வலதுபுரம் முத்து ராமலிங்க தேவரா, நாட்டரசன்கோட்டை பழையவளவு காசி கோனாரா, பனங்காடி சுத்தமாடு சுப்புவா, புதுப்பட்டி ஆதிக் ராஜாவா, வெள்ளியங்குன்றா அளவர் முளையானு, நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக முருகனு, கல்லுப்பட்டி சொக்கலிங்கம் திரு ராம கோனாரா,
பின்னாடி போகலாம். பின்னாடி பின்னாடி போகலாம்.
பனங்காடி திருச்சி கருப்பரா, பனங்குடி திருச்சி கருப்பரா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடியா.
ஐயா அப்படியே எடுக்கிறதா ஜாயிண்ட் தான் போகிறான்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகாமையில சாக்கூரை சேர்ந்த ஒய் எஸ் பிள்ளை. இரண்டாவது ஒன்று ரெண்டு சிவகங்கை மாவட்டம் நீடோடை சேர்ந்த மைனர் மாத்தாண்டர் கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக. மூன்றாவது ஒன்று ரெண்டு மாடு பாகநேரி அருண் பேசுவா. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா சொக்கலிங்கம் புது ராமசோனா நினைவாக சந்தியா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடியா.
ஆறு ப்ரைஸில் ஏழு ப்ரைஸா?
ஐந்தாவது ஒன்று நாட்டரசன்கோட்டையை சேர்ந்த முருகன். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடியா.
வச்சுக்கிறேன்.
ஏழு பரிசுகள், ஏழு பரிசுகள், ஏழு பரிசுயா. தம்பி நம்ம கமிட்டி பைக் முன்னாடி வந்துருங்க. இந்த கட்டம்போடு சட்டை பைக், வெள்ளை சட்டை பைக்ல முன்னாடி வாங்க போ. தம்பி இந்த கட்டம்போடு சட்டை பைக்கு ஏயா இந்த அநியாயம் பண்றிய? உங்களை எல்லாம் கொண்டு ட்ரெயின்ல ஏற்றி கொண்டு ராஜஸ்தான் பக்கம் விட்டுட்டு வரணுமே. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வடிகள். சிவகங்கை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெட்டோடை மைனர் மார்த்தாண்டான் சென்றில கட்ட இருக்கு ஓட்டாளி கவனா. இரண்டாவதாக சாக்கூரை சேர்ந்த ஒய்எஸ் பிள்ளர் சீதையம்மாள் நினைவாக. மூன்றாவதாக பாகநீர் அருண் சேசு. நான்காவது ஒன்று சுந்தரேந்திரன் செல்லரசா கோகுல் ராஜாவா. போடு போடு கூட்டாட்டம் பசுமைக்கு கோனாரா, நாட்டரசங்கோட்டை உருவ கோனாரா, நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த தமிழருக்கு கோனாரா. என்ன பூரா கோனாரா கிளம்பிட்டியா? போடுப்பா போடுப்பா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி மூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெடோடை மைனர் மார்த்தாண்டார். இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை அருகாமையுள்ள சாக்கூரை சேர்ந்த ஒய்எஸ் பிள்ளார். மூன்றாவதாக பாகனூர் அருண் பூசு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த பந்தய மாட்டினுடைய ஒரு சாம்பவான் முருகன், கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார், தேனி மாவட்டம் தேவா கோனார்பட்டி விஜய் ஆனந்த், கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் புன்னக்காடு நட்சத்திரா.
லாஸ்ட் போயிட்டு வரணும். ஏதாவது ஓரம் கட்டுங்க.
ஒன்றில்ல இரண்டுல இருபத்தி மூன்று வடியார்.
பாட்டு கடைசி மாட்டோக்கா
ஏழு பரிசு வழங்கப்படும், ஏழு பரிசு வழங்கப்படும். மணி மாட்டுக்கு கரெக்டா சிங்கிளா வர்றாப்புலப்பா. ஒன்றில்ல இரண்டுல இருபத்தி மூன்று வடிகள்.
வந்துட்டாப்புல.
நேர்ந்து ஏறுங்களா போடுங்களா.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெடோடு மைனர் மார்த்தாண்டன் கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டான்.
சோலோவா வருவார்னு அந்த ட்ராக்ல எடுத்துக்க எடுத்துக்க, இந்த சைட்ல எடுத்துக்க. நான் டூ வீலர் போறேன். அண்ணே டூ வீலர் நிப்பாட்டே. மாட்டுக்கு பின்னாடி வாங்கண்ணே, பூரா முன்னாடி வந்துக்கிறீங்க, பின்னாடி வாங்கண்ணே. எவ்வளோ மாடு வருது? ஏ கமிட்டி தானே நீங்களா? மாட்டுக்கு பின்னாடி வாங்கயா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூட்டாண்ட மதுமேந்தி போனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஒன்று நம்முடைய நாட்டரசங்கோட்டை முருகன், மூன்றாவதாக நெடோடாய், நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக் ராஜா படங்காடி சுத்தமாடி வியாபாரி சுற்று, ஐந்தாவதாக ஒன்று நம்முடைய ஒன்றல்ல இரண்டல்ல நாட்டரசங்கோட்டை பழையவளவு காசி கோனார் நினைவாக கேட்டி அரசு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஒன்று நம்முடைய நாட்டரசங்கோட்டை கூட்டான மதுமேந்தி கோனார், இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த முருகன், மூன்றாவதாக நெடுவடை மைனர் மார்த்தாண்டன், கானூரை சேர்ந்த வெங்கடாச்சலம் நினைவாக மணிகண்டன், நான்காவதாக இன்னொன்று புதுப்பட்டி ஆதிக் ராஜா பனங்காடி சுத்தமாடி வியாபாரி சுத்து. நான்கு வண்டியில் தனியாக.
முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கேட்டி அரசு கூட்டாட்டம் பசுமைக்கு கொண்டார். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக ஜெகநாதன் ஜெகநாதன் ஒன்று இல்லை இரண்டு போட்டா போட்டா
கொடி வந்துருச்சா?
அண்ணே போய் சுத்துனே தலைவர் சுத்துனே போறேன் டேடி சுத்துனேன் சுத்துனே போய் சுத்துனேன் போறேன் நீ போய் டேடி சுத்துனேன் அடுத்த ஆள் சொல்றது கேட்காது போனேன் போறேன் போய் சுத்துனேன் பல்ல மத்தாள் தள்ளு தம்பி கொடியில ஒரு ஆள் பிடிங்க, ஓட்டாளி உள்ளோட்டி தவிர ஒரு ஆள் பிடிங்க. தேவையில்லாம படங்காடி கொத்தமாடு வியாபாரி மாதிரி கொத்தமாடு தொழிலாளி வியாபாரி மாடு நாலாவது இருப்பா கொடிய முதல்மாட கொடியை கொடுத்துருவா மாடுங்க.
ஓ
முதல இரண்டாவதாக நாட்டரசன்கோட்டை, மூன்றாவதாக பனங்காடி, நான்காவதாக கானூர், ஐந்தாவதாக அங்கிட்டு இருக்கிற நம்மளோட உடவுல முத்துநாச்சி போட்டாப்ல மாடுப்பா.
ஏய் ராயல் ஓடிக்கிட்டு போகணுமா?
பாகநேரி அருண் போட்டா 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 மாடு என்னடா இங்க வந்து முட்டுது?
போச்சு போச்சு.
என்னடா வண்டியா
ஏய் மைக் வண்டியில் போய் முட்டிருச்சுங்க.
தம்பி? பாத்தியா பாத்தியா? ஏன் போடு ஏன் போடுங்க ஏன் போடுங்க ஏன் ஏன் போடுப்பா ஏன் போடுப்பா? பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா. ஏன் சந்தோஷம் பாத்தா வேணும் இருந்து போடா.
பார்த்து
பாத்து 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 சந்தோஷம் பாத்துடா மாடு பாத்துடா.
ஆளை காணோம். ஏய் ஸ்டாண்டர்டா மாடையை பார்க்கல நானு, மாடையை பார்க்கல நானு. போச்சு போச்சு மாடு போயிடுச்சா? ஓட்டுங்க. ஆ சரி போட்டும் போட்டும் போட்டும். பொறுமையாக தானே ஓட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு மாடு இப்போதான் எங்கன்னா தூக்கிட்டு போய் ஏற்றி விட்டாங்க.
பார்த்து பார்த்து. ஏய் எதுக்க மாடியா? ஆ ஆ ஆ ஜா லைட்டா. அஞ்சாவது வருதாங்க. போடு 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 முன்னாடி போடு டூ வீலர். முன்னாடி போயிட்டா முன்னாடியே இருக்கு. இதுல ஒண்ணு ஒரு மாடு போகுது, அதுல ஒரு மாடு போகுது. ஆ ஆமா ஆமா, இதான் நாலா நாலாவதா போகுது. முன்னாடி மூணு மாடு தானே. ஆ ஆறு வந்து முடிஞ்சிருச்சுப்பா. மூணு மாடு. ஓட்டி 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 ஓட்டி. அண்ணே தள்ளு.
மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயகனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறுகிற சிறிய மாட்டு விதத்தில் இருபத்தி மூன்று வடியா. தம்பி என்ன ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்க அட ஏன் அநியாயம் பண்றியா? அண்ணே முத்தியானே என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? எல்லா பைக்கும் பாருங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை கேட்டி அரசு கூட்டான மதுமேக்கி கோனார். இரண்டாவது கொண்டிருக்கிறவர் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ஆதிக் ராஜா பனங்காடி சொத்தமாடி வியாபாரி சுப்பு. மூன்றாவது பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக முருகா. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
பின்னாடி போமா, மூணு மணிக்கு பின்னாடி.
இருபத்தி மூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை கேட்டி அரசு கூட்டாண்டம் பசுமைக்கு கோனாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாதி பதினெட்டாம் குடி மணி எரிப்பாண்டியா.
ஏய், இது ஜாயின் ஆகுது, போப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்காடி சேர்ந்த சுத்தமாடி சுப்பு. சுப்பு கோனாரா, அரசு கோனாரா, ராமையா கோனாரா? கடுமையான போராட்டம். வேண்பாடு வேண்பாடு. முதல் பரிசு பெறுவதற்கு கூட்டாண்டம் பசுமைக்கு கோனாரா, அரசு கோனாரா, ராமையா கோனாரா, சுப்பு கோனாரா? பூரா கோனார் பூரா கிளம்பிருச்சியா. பாத்திரம் பாத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு அரசு கோனாரா, பனங்காடி சுப்பு கோனாரா, ராமையா கோனாரா, கூட்டாண்டம் பசுமைக்கு கோனாரா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக நாட்டரசன்கோட்டை கேட்டி காவல்துறை கேட்டி அரசு மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு பனங்காடி சுத்தமாடி வியாபாரி சுப்பு புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா. மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக கேட்டி அரசு. மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். இருபத்தி மூன்று வடிகளிலே மூன்று வடிகள் தெரியாதா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை கேட்டி அரசு கூட்டாளம் பசுமைக்கு கோனார். இரண்டாவதாக பனங்காடியை சேர்ந்த தொட்டமாடி வியாபாரி சுப்பு கோனார்.
நாலாவது இருக்கு.
மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார். பூரா கோனார் பூரா கிளம்பிட்டில என்னப்பா ஒரு மாதிரியா நாலு பேர் ஒரு வண்டியில. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டியா. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்த சிறிய மாட்டு விதத்தில் இருபத்தி மூன்று வண்டிகள்.
இல்ல, ஜாயின்ல போகுது போ, வீடியோ இல்ல போ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நாட்டரசன்கோட்டை மண்ணின் மைந்தர் காவல்துறை கேட்டி அரசு கூட்டாளம் பசுமேக்கி கோனார்.
ரைட்டா ஓட்டிக்க.
ஓட்டியூரின் சாதி பதினெட்டாம் குடி மணி.
எலி பாண்டி ஏமாத்தி ஆயிரம் ரூபாய் கொடிப்பரிசு வாங்கிட்டு போன எலி பாண்டி.
அண்ணா என்ன எவ்வளோ தூரம் இருக்கு? எவ்வளோ தூரம்? அரை கிலோமீட்டர். அரை கிலோமீட்டர் தான் இருக்கான்ப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்காடி சேர்ந்த துத்தமாடி வியாபாரி சுப்புக்கோடா
பின்னாடி போனால் வர முடியாது. பின்னாடி போனால் வர முடியாதுன்னு காட்டிட்டு ஒரே தான் வண்டி எடுத்துட்டு பின்னாடி போவோம். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா ஓட்டி வருகின்ற சாதி சக்கந்தி லட்சுமணா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை ராமையா கோடா நினைவாக காவல்துறை கேட்டி அரசு ஓட்டி வருகின்ற சாதி தேங்காய் கடை சந்தோஷம். பாத்திரம் பாத்திரம் லட்சுமியை விடாத, மணியை விடாத. எங்க பாத்திரம் வயசாக போச்சுன்னு வைக்கிறியா? ஓட்டுவோம் போட்டுவோம் பாப்பா, ஏதாவது பைக்ல உரக்கிடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்ப சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை கேட்டி அரசு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மணங்காடி சுத்தமாடி வியாபாரி சுப்பு கோனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார். மூன்று வண்டிகள் தனியாக. வேண்மதியா முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா சக்கந்தி லட்சுமணனா திருவங்குடிப்பட்டி சந்தோஷா. மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை காவல்துறை கேட்டி அரசு. ரெண்டு லேட்டு வண்டியில சைட்ல மாடு வரும்போது ஓடுபா ரெண்டு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பனங்காடி சுத்தமாடி வியாபாரி சுப்பு கோனார். முதலாவதாக அரசு கோனார், இரண்டாவதாக சுப்பு கோனார், மூன்றாவதாக ராமையா கோனார். போட்டு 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 போட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக நாட்டரசன்கோட்டை காவல்துறை அரசு மாடு முதலாவதாக கூத்தாண்ட பசுமைக்கு கோனார். பசுமைக்கு கோனார்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மாடை கொடுத்து மணிக்கிட்ட பணத்தை குடியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்காடி சுப்பு கோனார் புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக கேட்டி அரசு காவல்துறை. ரைட் ஒரு பண்ணு பண்ணு என்ன டிரைவர் பண்ணு நல்லா ஒரு நல்லா ஒரு
திருப்பு போவான். ஆமாம்.
கொடி வாங்கிருங்க, கொடி வாங்கிருங்க.
ஏய் நாலு அஞ்சு காட்டு.
முதல் பரிசு தட்டி சின்னமாடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை ரிட்டையர்டு கேட்டி அரசு கூத்தாண்ட பசுமைக்கு கோனார். இரண்டாவது பரிசு தட்டி சின்னமாடு பனங்காடி சுப்பு கோனார் புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா. மூன்றாவது பரிசு தட்டி சின்னமாடு நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார் நினைவாக கேட்டி அரசு தேங்காய் கடை சந்தோஷ். எப்பா மத்தால் சொல்லுங்க, மாட்டை கிட்ட கொண்டாத்தாரு, மாட்டை உட்காந்து கிட்ட கொண்டாந்துரு. நாலு அஞ்சு ஆறு வரிசையா வருது. அது வாட்டுக்கு குதிரை ஏறிடாம பார்த்து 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 மெதுவா அவரு.
இருபத்தி மூணாவது சீட்டு. இருபத்தி மூணாவது சீட்டு எடுத்து நாலாவது. கொடி வாங்கி தான் வருது, கொடி வாங்கி தான் வருது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா சிவகங்கை அருண் ஸ்டுடியோ.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா ஐயா அங்கிட்டு வேற போகுது.
சிவகங்கை அருண் ஸ்டுடியோ கொட்டகுடி வினோத். இங்கே வந்துருங்க, இங்க வாங்க. எங்க இங்க இருக்குதா? இங்கிட்ட வேணா மாட்டை இங்கிட்டு போறோம்.
அண்ணே அண்ணே.
அஞ்சு ஆறு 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 வந்து அஜித் ஆறு அஜித்.